G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸையும் பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போறது யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு திரைப்படம் திரைக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த படம் எப்படி இருக்கு, அந்த படத்தோடைய வசூல் எப்படி இருக்கு, அந்த படத்தை நடிச்ச நடிகர் நடிகைகள்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க, இந்த படத்தோட கதை எப்படி இருக்கு, இயக்குனர் யாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம விமர்சிப்போம். அண்ட் அந்த படத்தை பத்தின ரிவ்யூவும் இப்ப நிறைய பேர் தராங்க. ஆனா ஓடிடி தளத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது உடனே மக்கள் கிட்ட போய் சேர்றதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒண்ணு வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. திரையரங்குல வெற்றிகரமா ஓடின திரைப்படங்கள் ஓடிடில ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துக்கு தனி விளம்பரம் தேவைப்படாது. ஆனா டைரக்டா ஓடிடில ரிலீஸ் ஆகும்போது அதற்குன்னு ஒரு தனி விளம்பரம் கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா அப்பதான் அது மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படின்ற பட்சத்துல இப்ப பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் திரையரங்குல வந்து ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடினதுக்கு அப்புறமா இப்போ ஓடிடில ரிலீஸ் ஆகுது. ஏன்னா தியேட்டர்ல பார்க்க முடியாம மிஸ் பண்ண ரசிகர்கள் எல்லாருமே ஓடிடில அவங்களோட ஃபோன் மூலமே எப்போ டிராவல் பண்ணாலும் பார்த்துக்கலாம், வீட்டுல இருந்தாலும் பார்த்துக்கலாம், இல்ல ஃப்ரீ டைம்ல பார்த்துக்கலாம். ஸோ அதனால இப்ப எல்லா படங்களும் ஓடிடில அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த வகையில ஓடிடில ரெண்டு படங்கள் வந்துட்டு ஒரே டைம்ல ரிலீஸ் ஆக போகுது. ஒரே டைம்ல சொல்ல முடியாது, பட் ஒரு படம் முன்னாடியும் இன்னொரு படத்தை கொஞ்சம் லேட்டாவும் ரிலீஸ் பண்றாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அந்த வரிசையில garudan படம் வந்து அமேசான் பிரைம் ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு.
எனக்கு எதுவுமே தெரியாம அப்படியே செத்து போயிருவேன்னு நினைச்சேன்.
garudan படம் மே முப்பத்தி ஒன்னாம் தேதி சூரி, சசிகுமார், முகுந்தன் இவங்களுடைய நடிப்புல ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்த படம் பாத்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் மூவினே சொல்லலாம். நகைச்சுவை நடிகரா இருந்த சூரியோடைய தனி பரிமாணத்தை கருடனும் விடுதலை படமும் காட்டியிருக்கு. ஸோ அந்த வகையில சூரி கதாநாயகனா நடிச்ச ரெண்டு படங்களுமே பேக் டு பேக் ஹிட் படங்கள் தான். ஸோ garudan வந்து இன்னுமே பெரிய ஹிட் படமா இருக்கு. அண்ட் இந்த படத்தோட கதையம்சம் எல்லாமே நல்லா இருந்தது, இசை நல்லா இருந்தது, இந்த படத்துல எல்லாருடைய ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, இந்த கதை நல்லா இருக்கு, மண் சம்பந்தமான கதையா இருந்தது. ஸோ நம்ம கூட டைரக்டா கான்டாக்ட் ஆகுற அளவுக்கு இந்த படம் ஒரு கனெக்டிவிட்டியா ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கன்னு வந்து ரசிகர்கள் வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில தியேட்டர்ல மட்டும் இல்லாம மக்கள் மத்தியிலையும் போய் ரீச் ஆன garudan படம் இப்போ வந்து அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது திரைப்படமான maharaja படமும் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது.
தயவு செஞ்சு என் லட்சுமியை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார். இல்லைன்னா நான்
அண்ட் மகாராஜாவுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே ஆல் ஓவர் வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வெற்றிகரமான ஒரு படம். அண்ட் விமர்சன ரீதியாகவும் அந்த படம் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா விஜய் சேதுபதியோட ஆக்டிங் வேற லெவல், கதை சூப்பரா இருக்கு, இதுல ஒரு மெசேஜ் உள்ள படம், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மெசேஜ் உள்ள படம் பார்த்த மாதிரின்னு ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னு எல்லா ரசிகர்களுமே வந்துட்டு ஃபீல் பண்ண படம் தான் maharaja. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வந்து கண்டிப்பா சூரி ஃபேன்ஸ்க்கும் சரி, விஜய் சேதுபதி ஃபேன்ஸ்க்கும் சரி, இந்த படங்களை வந்து பார்க்கறதுக்கு அவங்க கண்டிப்பா வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து தேட்டர்ல இப்ப அந்த படங்கள் எடுத்தாச்சு. ஸோ அப்ப அடுத்தடுத்து புது படங்கள் வரும்போது நமக்கு பிடிச்ச படங்களை அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஓடிடி தளத்துல நம்ம போய் பார்க்கலாம். சூர்யாவுடைய அடுத்த திரைப்படம் kanguva. இந்த படம் ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இன்னொரு ஒரு பெரிய ஹீரோவோட படமும் ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆகலாம் அப்படின்ற அந்த பேச்சு வந்தப்போ சூர்யா மட்டும் இல்லாம மொத்த படக்குழுவுமே அதிர்ச்சி ஆயிட்டாங்களாம். அது எந்த படம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். சூர்யா இப்ப பாத்தீங்கன்னா சிறுத்தை சிவாவோட இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்க படம் தான் kanguva. ரொம்ப நாள் கழிச்சு சூர்யாவோட திரைப்படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா எதற்கும் துணிந்தவன் படம் தான் லாஸ்டா சூர்யாவோட படமா இருந்தது. அண்ட் அந்த படம் அந்த அளவுக்கு வெற்றி பெறல. சோ ரொம்ப நாள் கழிச்சு சூர்யாவுக்கு ஒரு வெற்றி திரைப்படம் என்னன்னு ஞாபகம் இல்லை அப்படின்னு அவரோட ரசிகர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த வகையில இந்த kanguva திரைப்படம் பாத்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த kanguva திரைப்படத்தோட போஸ்டர்ஸா இருக்கட்டும் அண்ட் வெளிவர ஃபர்ஸ்ட் சிங்கிள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் வந்து மிகப்பெரிய பொருட்செலவுல இந்த படம் வந்துட்டு உருவாயிட்டு இருக்கு. அண்ட் இது வரைக்கும் அந்த படங்கள்லயே மிகப்பெரிய பொருட்செலவுல வர படம் இதுதான், அதுவும் சூர்யாவோட படம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த படத்துல தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் தான் மியூசிக் டைரக்டர். ஸோ ரொம்ப எதிர்பார்க்கப்படுற படமா kanguva இருக்குது. அண்ட் kanguva திரைப்படம் வந்து இரண்டு பாகங்களா வெளியிட போறதாகவும் அண்ட் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போதே பத்து மொழிகள் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது ஒரு பேன் இந்தியா மூவியா தான் kanguva திரைப்படம் இருக்கும். ஸோ இந்த அப்டேட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்றதா தான் வந்து படக்குழு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா தொடர் விடுமுறை, ஸோ அதனாலதான் வந்து kanguva படத்தை அப்ப ரிலீஸ் பண்ணா மக்களுக்கும் ஈஸியா வந்து லீவ் டைம்ல வந்து பார்ப்பாங்க. ஹாலிடேஸ்க்கு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணோம்னா நிறைய பேர் வந்து மூவிஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில இந்த படம் வந்து தொடர் விடுமுறையை குறி வச்சு ரிலீஸ் பண்ண போற படமா kanguva இருந்துச்சு. பட் ஆனா இப்போ லேட்டஸ்டா வந்து அப்டேட் என்ன அப்படின்னா ரஜினியோடைய வேட்டையன் படமும் ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியானதுனால சூர்யாவும் அந்த படக்குழுவினரும் வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்களாம். என்னடா இது, நம்ம வந்து ஆயுத பூஜையோட ஹாலிடேஸ், அந்த ஆயுத பூஜையோட விடுமுறையெல்லாம் குறி வச்சுதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம். இப்போ ரஜினி அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா கலெக்ஷன்ஸ்ல ப்ராப்ளம் வரும். ரஜினியா சூர்யாவா அப்படின்னு பார்க்கும்போது ஆப்வியஸ்லி வந்து நிறைய பேர் ரஜினி சாரை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த வேட்டையனும் கங்குவாவும் ஒரே நேரத்துல வந்தா அதாவது ரெண்டு படங்களுக்குமே வந்து கலெக்ஷன்ல வந்துட்டு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து வேட்டையன் படத்தோட ரிலீஸை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. அதாவது kanguva படம் ஆயுத பூஜைக்கும் வேட்டையன் தீபாவளிக்கும் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி தீபாவளிக்கு வந்து விடாமுயற்சி வரப்போகுது, பொங்கலுக்கு வந்து குட் பேட் அக்லி வரப்போகுது, இந்த மாதிரியான விஷயங்களும் போயிட்டு இருக்கு. பட் ஆனா வேட்டையனோட எதிர்பார்ப்பும் கங்குவாவோட எதிர்பார்ப்பும் நிறைய இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளா இந்த படங்களுடைய போஸ்டர்ஸா இருக்கட்டும் இல்ல விஷுவல்ஸா இருக்கட்டும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில கண்டிப்பா இந்த ஆயுத பூஜையா இருந்தாலும் சரி, தீபாவளியா இருந்தாலும் சரி, இல்ல வரப்போற பொங்கலா இருக்கிறது ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபீஸ்டா தான் இருக்க போகுது. ஏன்னா அடுத்தடுத்து டாப் ஹீரோஸ் படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது, அந்த வரிசையில கோட்டும் இணைய போகுது. ஸோ கண்டிப்பா வரப்போற எல்லா ஃபெஸ்டிவல்ஸுமே இதுக்கப்புறம் வந்து ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனான ஃபெஸ்டிவல்ஸா தான் இருக்கும். விஜய் நடிச்ச ஒரு படத்தினுடைய ஒரு பாடலை அஜித்தோட ஒரு படத்துல இருக்கிற ஒரு பாடல் காட்சியை வச்சுதான் இந்த பாட்டை எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல் வந்து நமக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கு. அது என்ன, அப்படி என்ன அஜித் படத்தை பார்த்து விஜய் படத்தோடைய ஒரு பாடல் எடுக்கப்பட்டிருக்கு, அது எந்த படம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அப்போ இந்த நியூஸை ஃபுல்லா கேளுங்க. தளபதி பாத்தீங்கன்னா இப்போ வந்து கோட் படத்துல நடிச்சிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு நடிகர் விஜய் ஒரே படத்துல ரெண்டு பாடல்கள் பாடியிருக்காரு. ஒன்னு விசில் போடு அண்ட் இன்னொன்னு சின்ன கண்கள். ஆஹ் இந்த ரெண்டு பாடல்களுமே ரிலீஸ் ஆகி யூடியூப்ல பல மில்லியன் வியூஸை பெற்றிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கோட் படம் நான் சொன்ன மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் விஜயோட கடைசி படமான அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் டிசம்பர் எண்டுல அந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கும் அப்படின்ற தகவல்களும் வெளியாயிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் விஜயை பத்தின லேட்டஸ்ட் அப்டேட்டா இருந்தாலும் விஜய் வந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த விஜயினுடைய திரைப்படம் தான் திருமலை. இந்த படத்தை ரமணான்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். திருமலை படத்திற்கு இசையமைத்தவர் வித்யாசாகர். எல்லா பாடல்களுமே திருமலை படத்துல ஹிட்டான பாடல்கள் தான். குறிப்பா நீயா பேசியது அப்படின்ற பாட்டு பாத்தீங்கன்னா பாலைவனத்துல ஜோதிகாவும் விஜயும் டான்ஸ் ஆடிருப்பாங்க.
பேசியது என் அன்பே நீயா பேசியது.
அண்ட் இந்த படத்தோடைய இந்த பாடலை எந்த படத்துல இருந்து காப்பி அடிச்சாங்க அப்படின்னா அஜித்தோட கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் பாடத்துல இருந்து சந்தன தென்றலை அந்த பாட்டுல இருந்து தான் இந்த பாட்டோட ரிசம்பிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளியாயிருக்கு.
சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா?
இதை வந்து பாத்தீங்கன்னா விஜயே கேட்டுக்கிட்டாராம், இந்த டெசர்ட் லுக்ல இந்த பாட்டு வந்து நல்லா இருந்துச்சு, ஸோ நம்ம படத்துலயும் இந்த மாதிரி பாடல் அமைஞ்சா நம்ம இப்படி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு சஜஷனா விஜய் கொடுத்ததாகவும், இதை தான் வந்து டைரக்டரும் அந்த பாட்டோடைய கோரியோகிராஃபரும் சேர்ந்து பாலைவனத்துல இந்த பாடலை எடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி அதுக்கேத்த மாதிரி தான் டியூன் போட்டதாகவும் அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயம் வெளியாயிருக்கு. பட் இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு பாலைவனத்துல அப்படி பாத்தீங்கன்னா அயன் படத்துல கூட அன்பே என் அன்பே அந்த பாட்டும் வந்து பாலைவனத்துல இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ மேக்சிமம் நிறைய பாடல்கள் தமிழ் சினிமாவில பாலைவனத்துல எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை பார்த்து தான் இந்த பாட்டு வந்துச்சு, இல்லை இந்த பாடலை பார்த்து தான் இந்த பாடல் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. பட் ஆனா இது வந்து உண்மையான விஷயம். திருமலையில அந்த வந்த பாடல் வந்து கண்டு கொண்டேன் கண்டு படத்தினுடைய அந்த பாடலை வச்சுதான், மையமா வச்சுதான் இந்த பாட்டை எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நிறைய சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தியும் நிறைய சினிமா அப்டேட்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோல நிறைய சினிமா சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்றேன்.